விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மக்காசோளத்தோட விலை நிலவரம் என்னவாக இருக்கும் மே மாதம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ போட்டிருந்தோம், என்ன ரேட் போகும் எவ்வளோ அப்படின்னு சொல்லலாம் போட்டிருந்தோம். ஸோ அதை பார்க்காதவங்க இதுக்கு மேலே பார்த்தோம் ஒன்றும் யூஸ் இல்லை. ஓகே, ஸோ எவ்வளோ ரேட்டு வரும், எதை பேஸ் பண்ணி இந்த ரேட்ஸ் எல்லாம் வருது, இப்போ கரண்ட்டாக என்ன ரேட் இருக்குது, அடுத்த பத்து நாளைக்கு என்ன ரேட்டு வரும், அண்டு ஃப்யூச்சரில் எவ்வளோ வரும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நான் நிறைய நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறவங்க ஒரு இருபது பர்சன்டேஜ் தான் இருக்காங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குறவங்க எண்பது பர்சன்டேஜ் இருக்கீங்க. ஸோ கொஞ்சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நானும் கொஞ்சம் பொழைச்சிக்குவேன், அவ்வளோதான். ஓகேங்களா, நம்ம நேராக வீடியோக்குள்ளே வரலாம். இப்போ இன்றைக்கி மக்காசோளத்துடைய ரேட் என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இன்றைய ரேட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாயிலேருந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாய் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மக்காசோளத்தோட விலை நிலவரம் போயிட்டுருக்கு. இதுவே ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பதுக்குமே போச்சு. இப்போ இந்த என்ன ரேட்லலாம் அடுத்த பத்து நாளைக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறுலேருந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸ்டு ரேட். அதை விட அதிகமாக ஏறுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஓகேங்களா, போன வீடியோவில் சொன்னீங்களா மே மாதத்தில் வந்து விலைகள் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. நான் உங்களுக்கு அதுக்குன்னு ஒரு சில டேட்டாஸ் கொடுக்குறேன். ஓகேங்களா, இப்போ உதாரணத்துக்கு இப்போ இன்னைய டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த ஸ்டேட்டில் எவ்வளோ வந்து மக்காசோளத்தோட விலை நிலவரம் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். யூபி உத்தரப்பிரதேச பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் போயிட்டுருக்கு. அதேமாதிரி ஏபி ஆந்திர பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி நூறுரூவாயிலிருந்து ரெண்டாயிரத்தி இரநூறுவா வரைக்கும் போயிட்டுருக்கு. பீகார் வந்து ஆயிரத்தி எட்நூறுரூவாயிலிருந்து ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. சத்தீஸ்கர் வந்து ரெண்டு நூறுலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும். அதேமாதிரியே கர்நாடகாவில் ரெண்டு இரநூறுலேருந்து ரெண்டு முந்நூறு வரைக்கும் போயிட்டுருக்கு. மத்திய பிரதேச வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப லோயஸ்ட். ஓகேங்களா, ஆயிரத்தி எட்நூறுரூவாயிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரரூவா வரைக்கும் வந்து போயிட்டுருக்கு. அது ஒரு சில பகுதிகளில் ஆயிரத்தி அறநூறு கூட வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கு. அதேமாதிரியே மகாராஷ்டிரா பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி நூறுரூவாயிலிருந்து ரெண்டாயிரத்தி இரநூறுவா வரைக்கும் போயிட்டுருக்கு. தெலுங்குல தெலுங்கானாவில் வந்து பார்த்திங்கன்னா ரேட் வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது. ராஜஸ்தான் ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி நூறு. தமிழ்நாட்டில் எவ்வளோ வருது? ரெண்டாயிரத்தி முந்நூறுலேருந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ கணக்கு பண்ணி பாருங்கள். மொத்தமாக இந்தியாவிலேயே மக்காசோளத்தை அதிக விலை கொடுத்து வாங்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு தான் இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா நம்மளோட ப்ராடக்டோட குவாலிட்டி அந்தளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் ரேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தான் ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா இந்தியாவிலேயே அதிகமாக விலை கொடுத்து வாங்கக்கூடிய பகுதிகளில் தமிழ்நாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபஸ்ட் இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி முந்நூறுலேருந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுதைக்கு இருக்கக்கூடிய ஒரு ரேட்டு. இந்த ரேட் இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் உடனே ஆகுமா அப்படிங்கிறதான் ஒரு டவுட்டாக பெரிய கொஸ்டினாகவே இருக்குது. ஏன்னா நான் ஆல்ரெடி இப்போ என்னுடைய போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், மே செகண்ட் ஹாஃப்க்கு மேலே விலை ரைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்பயுமே சொல்கிறேன், மே செகண்ட் ஹாஃப்க்கு அப்புறம் அதாவது பார்த்திங்கன்னா ஒரு இருபதாம் தேதிக்கு மேலே வந்து விலை ஏறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் என்ன பிரச்சனை இப்போ போயிட்டுருக்கு அப்படின்னா மக்காசோளத்தோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாகி போயிடுச்சு. நம்ம என்னுடைய வீடியோலேயே என்னோட என் லேண்ட் வீடியோலேயே நான் போட்டிருப்பேன், எல்லாம் சின்ன சின்னதாக இருக்குது அப்படின்லாம் சொல்லி போட்டிருந்தோம். ஓகேங்களா? ஸோ அதுமாரி நிறையா பேர்த்தோட மக்காசோளங்கள் வந்து பார்த்திங்கன்னா பட்டாணி கடலை மாரி போயிடுச்சு. ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது ரெண்டாயிரத்தி நானூறுக்குள்ளக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா கொள்முதல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. வந்து ரெண்டு நூறுக்கோ ரெண்டு நூற்றம்பதுக்கோ வந்து பார்த்திங்கன்னா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அடா டே அப்படிங்கிற மாரி தான் போயிட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்சு நான் கேட்ட ஒரு சிலரில் வந்து பார்த்திங்கன்னா மக்காசோளத்தோட விலைகள் கண்டிப்பாக உயரும் அப்படிங்கிறாங்க. எவ்வளோ உயரும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு வந்தாலே பெரிய விஷயம் அப்படிங்கிறாங்க. ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது டு ரெண்டாயிரத்தி நானூறுக்குள்ளே விற்கிறப்ப விவசாயிகள் பெரும்பாலும் மக்காசோளத்தை போட்டுறது நல்லது அப்படிங்கிறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, இப்போ அதிகமாக வந்து ஈல்டு இல்லை, யாரும் மக்காசோளம் அதிகம் பயிர் பண்ணல, கண்டிப்பாக வச்சுருந்தா விலைகள் வரும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு எட்நூறு ரெண்டு ஏழ்நூறு எல்லாமே வந்துச்சு, பயங்கர பீக்கான ரேட்லலாம் இருந்துச்சு. பட் இந்த வருஷம் வந்து அந்த அளவுக்கு எதிர்பார்க்க முடியாது அப்படின்லாம் சொல்லி சொல்கிறாங்க. என்னோடய கெஸிங் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு ஐநூறு வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இப்போ ரெண்டு முந்நூற்றம்பது போயிட்டுருக்கு. ஆக்சுவலி ரெண்டு முந்நூறில் இருந்துச்சு, இப்போ ரெண்டு முந்நூற்றம்பது முந்நூற்றி அறுபதுக்கு வந்து போயிட்டுருக்கு. எப்படியும் மே செகண்ட் ஹாஃபில் ரெண்டு நானூறு வந்துடும். ஸோ ரெண்டு நானூறில் வந்து பார்த்திங்கன்னா அது பீக் டைமில் ரெண்டு நானூறு கொண்டு வருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் கொண்டு வரது வாய்ப்பு இல்லை. இதுவே போன வருஷமும் போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி ஐம்பது ஐம்பது ரூபா ஏற்றிட்டு போயிட்டே இருந்தாங்க. என்னடா நடக்குது அப்படிங்கிற மாரி போய் இருந்துச்சு. இந்த வருஷம் அதுமாரி நடந்துச்சு அப்படின்னா சந்தோஷம். ஏன்னா இந்த வருஷம் செகண்ட் பீட்டில் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் பெரும் அளவில் வந்து நஷ்டத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா மழை சரியாக பெய்யல, வெயில் அதிகமாக போயிடுச்சு, மகரந்தம் சேர்க்கை நிறைய பேரில், பூட்டைகள்லாம் அந்த காரணத்தினால பூட்டையெல்லாம் முழுசாக வராத பாதி பாதியிலே கட்டாகி நிற்கிது. இதுமாரி பிரச்சனைகள் எல்லாமே இருந்துக்கிட்டே இருக்குது. இப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் ரேட்டு சேர்ந்து வந்துச்சு அப்படின்னா பரவாயில்ல. ஏன்னா என் வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன், இப்போ ஒரு ஒன்றரை ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெறும் முப்பத்தி மூணு மூட்டை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா லாபம் இல்லாததுன்னு தான் சொல்லணும். ஒரு பாஞ்சாயிரம் பதினாறாயிரம் தான் லாபம். அதுவே வந்து நம்ம டெய்லியும் காட்டை சுற்றி பார்த்ததோட கணக்கு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அதுவே வந்து பார்த்திங்கன்னா லாபம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கொஞ்சம் விலைகள் ஏறுனுச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும். ஒரு மூட்டைக்கு ஒரு இரநூறுவா ஏறுனது அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ரெண்டு முந்நூற்றம்பதுக்கு நான் போட்டேன், இன்னிய வரைக்குமே அந்த ரேட்டில் தான் இருக்கிறது. ஒரு வாரம் ஆக போகுது நான் வந்து மக்காசோளம் போட்டு, இன்னிய வரைக்கும் அதே ரேட்டில் தான் இருக்குது. ஸோ ரெண்டு முந்நூறு டு ரெண்டு நானூறு அப்படிங்கிற மாரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது பழைய சோளமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா சேர்த்து ரெண்டு முந்நூற்றம்பதுங்கிறது முந்நூற்றி எண்பதாக கொடுக்குறாங்க. அதுவும் சோளம் பட்டையாக இருக்கணும், ஸ்மெல் எதுவுமே வரக்கூடாது, வண்டு வச்சுருக்கக்கூடாது, பவுட்ரு மாதிரி போயிருக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்கிறாங்க. உண்மைதான். அதுமாரிலாம் போணுச்சு அப்படின்னா அதை வந்து கோழிகளுக்கு நம்ம கொண்டு போய் போடுறப்பயோ இல்லை மாட்டு தீவனங்களுக்கு போடும்போது அது வந்து எகைன் வந்து பார்த்திங்கன்னா அதுங்களுக்கு அஃபெக்ட் ஆகிடுது. கோழி செத்து போயிடுறது, மாடுகளுக்கு தீவனம் உற்பத்தி பண்ணும்போது அது ரிட்டன் வந்து மாடுகளுக்கே பிரச்சனையாக வந்து அமையிறது, இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது.
அதனால் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு வராங்க. இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா வே ரொம்ப தெளிவாக இருக்காங்க. காஞ்ச சோளத்தை மட்டும் தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி உடனே சொல்லுவாங்க, ஏன்டா இவ்வளோ வெயில் அடிக்குது இன்னுமாடா காயிலங்கிற அப்படிம்பீங்க. உண்மையிலேயே காயாக தான் நிறையா இருக்குங்க. பதினேழு பாயிண்ட்டு, பதினெட்டு, பத்தொம்போது பாயிண்ட்லாம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதாவது என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, தட்டை காஞ்சி தண்ணி பார்த்தா தட்டை காஞ்சி போய் தொங்கி போயிடுது. ஓகே, சோளம் காஞ்சிக்கிச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் அதோட ஏஜ் அப்படின்னு சொல்லி நம்ம கணக்கு பண்ணி பார்க்குறப்ப ஒரு நூறு நாள் நூற்றி பத்து நாள் தான் இருக்குது. நான் பொதுவாகவே சொல்லுவேன், நூற்றி நாற்பது நாள் பக்கமாக ஒடிங்க அப்படின்னு சொல்லுவேன். நூற்றி நாற்பது நாள் பக்கமாக ஒடிக்கிறப்ப வயல்கள்லேயே காஞ்சி போயிருக்கும். நீங்கள் ஒடிச்சு கொடுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் உணர்த்தி விட்டீங்க அப்படின்னா உடனே நீங்கள் போட்டுடலாம். நானே வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது நாள்லாம் ஒடித்தேன். நூற்றி இருபது நாளில் ஒடிச்சு ஒரு நாள் காய்ச்சல் கொடுத்தேன். காலைல மொதல் நாள் சாயந்தரமே போய் கொட்டிட்டு அடுத்த நாள் ஒரு பன்னெண்டரை ஒரு மணிக்கு பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா லோடு ஏற்றிட்டோம். ஏன்னா அந்த காய்ச்சல் வந்து பார்த்திங்கன்னா தேவையானதாக இருந்துச்சு. ஏன்னா நான் அடித்து கொட்டும் போது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு பாயிண்ட்டு நல்லா பரவாயில்லவே ஒடிச்சு விட்டதுனால வந்து வந்துருச்சு. ஸோ என்ன சொல்லுவாங்க, ஏன்டா ரேட்டை பேச சொன்னால் ஏன்டா வள வள கொல கொலன்னு பேசுகிறீங்க. ஸோ ரேட்டு இதுதாங்க, இதை தவிர்த்து வேறு எந்த ரேட்டுமே கிடையாது. ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது இன்றைக்கி போயிட்டுருக்கு. அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிகபட்சமாக இந்த சீசன்லேயே ஆடி மாதம் வரைக்குமே ரெண்டாயிரத்தி ஐநூறு வரதே பெரிய விஷயம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதை மீறி போகுது அப்படின்னா சொல்ல முடியாது நம்மளால். நான் வந்து அடுத்த ஒரு மாதத்துக்கு நான் சொல்கிறேன், கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நானூறு வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதை மீறி போகுமா அப்படின்னா டவுட்டு தான். மே செகண்ட் வீக் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நானூறு வந்துடும். இப்போ ரெண்டு முந்நூற்றம்பதுல இருக்குது. மே செகண்ட் வீக்கில் ரெண்டு நானூறு வந்துடும். அதுக்கப்புறமேட்டுக்கு ரெண்டு ஐநூறு வரைக்கும் போகும். ஓகேங்களா? ஆடி மாதம் வரைக்கும் இதான் ரேட்டு. இந்த வருஷம் மழையும் கொஞ்சம் கம்மி தான் அப்படிங்கிற மாரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படின்னா வேறு ஏதாவது மாற்று பயிர் பண்ணுறது ரொம்ப நல்லது மக்காச்சோளத்துக்கு பதிலாக. ஏன்னா அந்த பிட்டுலேயும் மழை சரியாக பெய்யாத நஷ்டப்படுறதுக்கு வேறு மாற்று பயிர்களை நோக்கி போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவில் இருக்கேன். என்ன பண்ணலாம், எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் டைப் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி.